unakkenapirathene.
மா, காலை நல்லா நீட்டியே படுங்க. மாத்திரை போட்டிருக்கீங்களா, சரியா போகும்.
ஆ சரியா. என்னடா ராஜு இந்த வலி வலிக்குது? அப்பாப்பா லேசா தான் விழுந்தேன்.
மா, வயசாயிடுச்சுல, லேசா அடிபட்டாலும் அது ரொம்ப வலிக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமா இருங்கம்மா.
ஐயோ எப்படிதான் விழுந்தேனோ. ஆமாண்டா, என்ன இன்னும் உங்க அப்பாவை காணோம்?
அப்பா இன்னைக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்கம்மா.
இந்த ஹாசினி எங்கடா? ஆள் வழியில நடக்க முடியாம வந்துட்டு இருக்கேன், வந்து என்னன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறா.
தெரியலம்மா, தூங்கிட்டாலோ என்னமோ. நான் போய் பாக்குறேன். சரி, நீங்க எழுந்துட்டு வந்துட்டு இருக்காதீங்க. எது ஒண்ணுனா கூப்பிடுங்க. சரியாம்மா?
ஆ சரிடா, சாப்பிட்டேன், மாத்திரை போட்டுட்டேன், அப்படியே நான் தூங்குறேன்.
ஆ சரிம்மா. ரூம் கதவை சும்மா மட்டும் பூட்டிட்டு போறேன். அப்பா வந்து திறந்துக்குவாங்க, நீங்க எழுந்துக்காதீங்க.
ஆ நான்லாம் எந்திக்கிற மாதிரி இல்லடா, மாத்திரை போட்டனால தூக்கம் வருது. நீ போ, நான் தூங்க போறேன்.
ம் சரிம்மா. ஏய், என்ன நின்னுக்கிட்டே இருக்க? பசி பயங்கரம், சாப்பாடு எடுத்து வை.
என்னங்க?
பசிக்குதுமா. ஹாஸ்பிட்டல்ல இது சீசன் டைம்ல எல்லாரும் ஒரே காய்ச்சல், சளி. அப்பா அப்பா எவ்வளவு கூட்டம். அவ்வளவு நேரம் வெயிட் பண்ணது அம்மாக்கு ஒரு மாதிரி வரும்னு கடையிலே இட்லி வாங்கி கொடுத்து மாத்திரையும் போட சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். பசி ரொம்ப இருக்கு. சரி, சாப்பாடு எடுத்து வை.
ஐயோ பசிக்குதுன்னு சொல்றாங்க. ஹாசினிய பத்தி எப்படி சொல்றது? கோபப்படுவாங்களா?
என்னடி பசிக்குதுன்னு சொல்ற, என்னடி நின்னுக்கிட்டே இருக்க?
என்னங்க
சாப்பாடு எடுத்து வை.
ஆ
ஆமா, ஹாசினி எங்க?
அவ
எங்க இருக்கா? சாப்பிட்டாளா இல்லையா? ஹாசினி, டேய் பாப்பா.
என்னங்க?
என்னடி இதுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்க, என்னாச்சு?
அது அது வந்துங்க ஹாசினி.
ஹாசினிக்கு என்னாச்சு? என்னடி உடம்புக்கு எதுவும் முடியலையா? ஹாசினி
என்னங்க என்னங்க கத்தாதீங்க, அத்தைக்கு கேட்ட போது.
என்ன பிரச்சனை உனக்கு?
என்னங்க அத்தைக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாகும். ஒரு நிமிஷம் உள்ள வாங்கனே.
என்னடி?
ப்ளீஸ் வாங்கங்க.
பசிக்குது, சாப்பிடுவோன்னு பார்த்தேன்.
சரி சாப்பிடுங்க, அப்புறம் கூட நான்.
ஆமாண்டி, அது இதுன்னு முழுங்கி முழுங்கி பேசு, நான் உட்காந்து நல்லா தின்னுக்கிட்டு இருக்கேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் கோபப்படாதீங்க, வாங்க.
ம்
என்னங்க ப்ளீஸ் கோபப்படாதீங்க.
என்னடி சொல்ற? தனியா அவ எப்படி?
சொன்னேங்க, பார்த்து போயிட்டு வந்துருவேன்னு சொன்னா.
என்ன தைரியத்துல அவ போனா நீயும் சரின்னு சொன்ன?
என்னங்க தமிழுக்கு முடியலைன்னு அவ ரொம்ப பயந்து போய் பேசுனா, அதான்.
அதுக்காக போன்னு சொல்லிருவியா? நைட் நேரம் என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல என்ன தைரியத்துல நீ போ சொன்ன? அவ முத என்ன தைரியத்துல கிளம்பி போயிருக்கா சொல்லுடி.
என்னங்க கோபப்படாதீங்க, அவ ரொம்ப பயந்து போயிருந்தா. நான் சொன்னேன் நீங்க வந்த பிறகு போலான்னு.
நீ சொன்ன அவ இல்ல அண்ணன் வீட்டுக்கு வரவே மாட்டான், எங்கேயோ பரதேசம் போயிட்டான்னு அவ கிளம்பி போயிட்டாளா?
என்னங்க
கொஞ்சம் கூட அறிவில்லாம வாசம் இருக்க வேண்டிதான், அதுக்காக இப்படியா? வரட்டும் நாய் காலை உடைக்கிறேன்.
என்னங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க, பாவம் அவளே ரொம்ப பயந்து போய் தான்.
அதுக்கு தாண்டி சொல்றேன், பயந்து போய் எதுக்கு அப்படி ஓடணுங்கிறேன். அவ கேக்குறதெல்லாம் நான் செய்ய தானே செய்யறேன். நான் வந்ததுன்னு சொன்னா நான் கூட்டிட்டு போக மாட்டேனா? அவ்வளவுதான் இல்ல, எல்லாம் அவரார் தேவையை மட்டும் பாப்போம்னு நினப்பு வந்துருச்சு.
இல்லைங்க, பாவம் அவ சூழ்நிலையும்.
வாய மூடு. அவ செஞ்சதுக்கு நீ சப்போர்ட் பண்ற பத்தியா, உன்னை அறையணும்னு தோணுது. இப்ப அம்மா கேட்பாங்க என்ன பண்ண, அங்க போய் நின்னா தமிழோட அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க? நிச்சயம் பண்ணல, பூ வைக்கல, எதுவுமே பண்ணல, பொண்ணு மட்டும் தான் பாத்துட்டு போயிருக்காங்க. நைட் நேரம் தனியா அப்படி கிளம்பி வந்திருக்காளே அப்படின்னு அவளை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஆமா.
என்னடி ஆமா, கொஞ்சம் கூட யோசிக்காம முத தனியா அவ்வளவு தூரம் அனுப்பலாமா?
சொன்னேங்க, பெங்களூர் வரைக்கும் நான் தனியா போயிருக்கேன் அப்படி இப்படின்னு.
ஆமா ஆமா, கிழிச்சா. பெங்களூர் போகும்போது இப்படிதான் போனாளா? அவளுக்குன்னு டிக்கெட் அரேஞ்ச் பண்ணி பஸ்ஸோ ட்ரெயினோ பார்த்து நான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். அதுலயே சொகுசா போயிட்டு இப்ப நான் அவ்வளவு தூரம் போனேன், தைரியமா எங்கனாலும் போவேங்கிற துணிச்சல் வந்துருச்சு. எல்லாம் ஒன்ன சொல்லணும்டி. இப்ப அவ எங்க இருக்கா? போன் எதுவும் பண்ணியா இல்லையா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னதான் ஃபோன் பண்ணேன், பஸ்ல போய்கிட்டு இருக்கேன்னு சொன்னா.
வரட்டும், வீட்டுக்கு வரட்டும். சுதந்திரத்தை கொடுத்தா அதை கரெக்டா பயன்படுத்தணும். இப்படியா?
என்னங்க ப்ளீஸுங்க, கோபப்படாதீங்க. நீங்களே அவளுக்கு சப்போர்ட்டா இல்லாட்டி அவ்வளோதான், அத்தைக்கு தெரிஞ்சா ரொம்ப கோபப்படுவாங்க. வீட்டு பிரச்சனை வெளியே தெரியுற மாதிரி.
வாய மூடு. அவ உன்கிட்ட எவ்வளவு சொன்னாலும் கெஞ்சினாலும் சரி, நீ அவளை போக விட்டுருக்க கூடாது. அதை விட்டுட்டு இப்ப சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கியோ?
சரி, தப்பு தான். நீங்க ஃபோன் பண்ணுங்க, அவளை பார்த்து போயிட்டு வர சொல்லுங்க.
நான் இதுக்குடி பேசணும்? என்ன மீறி அவன் முக்கியம் தானே போயிருக்கா. அண்ணேங்கிறவனா இப்ப அவளுக்கு கண்ணு தெரியல. யார்கிட்டயும் பேசுற மாதிரி இல்ல, உன்கிட்டயும் தான்.
என்னங்க?
வாய மூடி பேசாத. எல்லார் மேலையும் நம்பிக்கை வச்சதுக்கு நல்லா பண்றீங்க அடி. காலையில அம்மா எழுந்து எங்கன்னு கேட்பாங்க, நீயே பேசிக்கோ, வழிவிடு.
சரி வாங்க சாப்பிட.
இப்ப அதுதான் முக்கியம். பசியோட வந்தேன், அதான் நல்ல சாப்பாடு போட்டியே. தூரப்போ போங்கிறேன்ல.
என்னங்க?
சாதனா கிளம்பிட்டியாமா?
இதோ வந்துட்டேனா.
போலாமாமா?
போலானா, ஆனா நான் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன், நீ சாப்பிட்டு வானா.
இல்லம்மா, டெஸ்டெல்லாம் பாத்துக்கட்டும், அப்புறம் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்தே சாப்பிடலாம்.
என்னங்க சமையல் முடிஞ்சது, நான் டிஃபன்லனா சாப்பாடு வச்சு கொடுக்கட்டா?
இல்ல வாசுகி, இருக்கட்டும், அங்க முன்ன பின்ன லேட் ஆகும். பக்கத்துல கேண்டீன் இருக்கு, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீ முத சீக்கிரம் சாப்பிடு.
சரிங்க, அப்பப்ப ஃபோன் பண்ணுங்க, லேட் ஆகும்னா சொல்லுங்க.
சரிம்மா. திரு, பார்த்து போயிட்டு வாயா.
ஏயா தம்பி, நீயா பாத்துக்குவியா? இல்ல நான் வேணா கூட வரவா?
இல்லம்மா, சக்தி அங்க ஹாஸ்பிட்டல் வாரேன்னு இருக்கான், நாங்க பாத்துக்கிறோமா. ரொம்ப லேட்டாலாம் ஆகுது. காலைல சீக்கிரமே வர சொன்னதுக்கு வெறும் வயித்துல எல்லா டெஸ்டும் எடுக்கணுங்கிறதுக்காக தான், அதனால சீக்கிரம் வந்துருவோம்.
சரியா, பார்த்து போயிட்டு வா.
மா கிளம்புறேம்மா.
சரிம்மா.
சாதனா எதுவும் நினைக்காத, சந்தோஷமா போயிட்டு வா, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். சரிங்க அண்ணி.
கண்மணி, நம்பிக்கையா இருமா, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
சரிங்கப்பா, நான் வாரேன்.
சரிம்மா. சாதனா வாமா. என்னம்மா?
என்னன்னு தெரியலண்ணா, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
என்னம்மா, ஏதாவது செய்தா? ஏதா இருந்தாலும் அண்ணன்ட்ட சொல்லு.
இல்லண்ணா, எதுவும் செய்யல, இருந்தாலும் மனசுக்கு என்னமோ கஷ்டமா இருக்கு. அண்ணா நான் ஒன்னு சொல்றேன் கேப்பியா?
சொல்லுமா.
டாக்டர் ஏதாவது முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டா கவலையெல்லாம் படாதானா. நீ இப்ப எப்படி சிரிச்சு சந்தோஷமா இருக்க, அதே மாதிரி நீயும் அண்ணியும் சந்தோஷமா வாழணும். பாதியில வந்தவ என்ன மறந்துட்டு உன் வேலையை பார்க்க ஆரம்பி. ஏதோ நினைச்சுக்காதனா, சொல்லணும்னு தோணுச்சு. ஏ சாதனா, ஏன் இப்படி பேசுற? சாரி அண்ணி, என்னன்னு தெரியல, எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னே தோணல. அண்ணனுக்காக தான் சரின்னு கிளம்புறேன். அண்ணா எனக்கு தெரியும், எனக்காகவும் அப்பா அம்மாக்காகவும் தான் நீயும் அண்ணியும் சிரிச்சு பேசி விளையாண்டுட்டு இருக்கீங்க. நாங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக. எனக்கு என்னமோ உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவோமோன்னு பயமா இருக்குண்ணா. ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டானா, நான் இப்படியே வீட்டுல இருக்கிற காலம் உன் கூட அம்மா அப்பா கூட அண்ணி கூட சந்தோஷமா இருந்துட்டு போறேன். வேண்டானா ப்ளீஸ்ண்ணா.
சாதனா.
பேசிட்டியா எல்லாத்தையும்?
அண்ணா
பேசிட்டியா இல்ல இனி ஏதாவது இருக்கா?
அண்ணா
சும்மா விருந்தாளி மாதிரி இங்க வந்து தங்கிட்டு போவோம்னு நினைச்சிட்டீங்க. இவ்வளவு நாள் யாரும் இல்லாம இருந்தேன். இப்ப எனக்குன்னு அப்பா அம்மா தங்கச்சி எல்லாம் கிடைச்சிட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா அதெல்லாம் பொய்யேன்னு நீ சொல்ற.
அண்ணா,
ஏன் தங்கச்சியை விட்டுறக்கூடாதுன்னு நான் கஷ்டப்படுறேன். ஆனா அது உனக்கு புரியல இல்ல? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல?
அண்ணா அப்படி சொல்லல. ஏதாவது ஒண்ணுனா இவ்வளவு பாசம் கட்டுற நீ உன்னால தாங்க முடியாது. என்னால நீ கஷ்டப்படக்கூடாதுண்ணா, அதனால நான் சொல்றேன்.
நீ இப்படி பேசுறதாமா கஷ்டமா இருக்கு.
அண்ணா
நைட்டு ஃபுல்லா எப்ப விடியும், எப்போ நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம், டெஸ்ட் எல்லாம் பார்த்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாங்கன்னா உனக்கு சீக்கிரம் சரியாயிடும்னு விடிய விடிய காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல. உனக்கு நான் அண்ணனா தெரியாம இருக்கலாம், என் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா எனக்கு என் தங்கச்சியை காப்பாத்தணும். ப்ளீஸ்மா, எனக்காக ஹாஸ்பிட்டல் வா. இந்த ஒரு தடவை டெஸ்ட் எல்லாம் பார்த்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா உனக்கு சரியாகும் நம்பிக்கை இருக்கு. ப்ளீஸ்மா.
அண்ணா சாரிண்ணா, நீ கஷ்டப்படணும் நான் அப்படி பேசல. என்னால அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி நீயும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சேனா. உன் மேல பாசம் இல்லாம நம்பிக்கை இல்லாமலாம் இல்லனா. நான் இப்போ உனக்கு ஹாஸ்பிட்டல் வரணும். வாரேனா, நம்பிக்கையா வாரேன். நீ சொன்ன மாதிரி எனக்கு சரியாகும்னா நம்பிக்கையா வாரேனா. சாரினா, ப்ளீஸ்னா, சாரினா.
அழாதடா, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. இந்த நிலைமை யாருக்கு வந்தாலும் உன்னளவுக்கு தைரியமா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அண்ணனுக்கு எல்லாம் புரியுதுடா. இருந்தாலும் சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணணும்டா.
சாரினா, அழாத. நான் இனி இப்படி பேச மாட்டேன். நீ என்ன சொல்றியோ நான் கேக்குறேனா. ப்ளீஸ்னா அழாத.
சரிடா, நம்பிக்கையாரு, நல்லதே நடக்கும்.
சரிண்ணா, அழாதீங்க. நீங்களே அழுதா வேண்டாங்க.
சரிம்மா. டேய் கண்மணி, பழசையே நினைக்காதடா. அண்ணன் தான் இதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட் பாக்குறேன்னு இருக்காங்கல்ல, அதனால நல்லதே நடக்கும்டா. பழச மனசுல வச்சுட்டு நம்பிக்கையை விட்டுறாதம்மா.
சரிங்கப்பா. அண்ணா, நீ என்ன சொல்றியோ நான் கேக்குறேன். எப்பவும் போல சிரி. சிரினா.
இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இரு. வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
சாதனா
வானா, என்ன டெஸ்ட்னாலும் சரி, எந்த ட்ரீட்மெண்ட்னாலும் சரி, மனசார ஒத்துழைக்கிறேன். எனக்கு சரியா போகணும்னு உனக்கு நம்பிக்கை இருக்கு, அதான் சந்தோஷம்னா. நான் மனசார ஒத்துழைக்கிறேனா? வா.
இது போதும்டா, வா போலாம்.
சரிண்ணா. அண்ணி, அப்பா, அம்மா யாரும் கஷ்டப்படாதீங்க. நான் அண்ணன் கூட சந்தோஷமா போயிட்டு வரேன். எனக்கு எதுவும் ஆகாது, சரியா?
சரிடா தங்கம்.
சரிம்மா.
போயிட்டு வாடா.
ம் சரிப்பா, வாண்ணா போலாம். ஒரு வழியா இந்த ஊருக்கு வந்துட்டோம். ஆனா தமிழ் வீடு எங்க இருக்கு என்னன்னு தெரியலையே. போனை என்னதான் பண்ணி தொலைச்சானோ, போன் போகவே மாட்டேங்குது. ஐயோ, தாத்தா வீடு வேற இங்கதான் இருக்கு. அவங்க என்ன பார்த்து ஏதாவது கேட்டா நான் என்ன சொல்ல? அதுவும் இல்லாம poomari வேற போன் போட்டா அண்ணன் என் மேல கோபமா இருக்கிறதா. என்ன பண்ணேன்னு தெரியல. எதுக்கு அண்ணன் என் மேல கோபப்படுறா? சரி, வீட்டுல போய் பேசிக்கலாம். இப்போ எப்படி போகலாம்? யார்கிட்டயாவது கேட்கணும்னா.
ஏ ஹாசினி,
ஐயோ அண்ணே.
என்னம்மா இங்க? அதுவும் எதுவும் சொல்லாம கொள்ளாம. என்ன ஹாசினி, அப்பா அம்மாலாம் எங்க? என்னம்மா முழிக்கிற?
அண்ணே.
எப்படி வந்த? அப்பா அம்மா எங்க?
அண்ணே, நான் மட்டும்தான் வந்தேன்.
நீ மட்டுமா? என்னம்மா?
அண்ணே, இங்க தமிழ்.
தமிழ் ஆமா, உனக்கு கூட அவனை தான் பேசியிருக்காமே. பெரியம்மா போன் போட்டு சொன்னாங்க. நான் கூட சொன்னேம்மா, தமிழ் ரொம்ப நல்ல பையன், பொறுப்பான பையன், சந்தோஷமா கல்யாணத்தை முடிச்சு கொடு, ஹாசினி நல்லா இருப்பான்னு சொன்னேன்.
அண்ணே, தமிழுக்கு நேத்து கீழே விழுந்து ஏதோ அடிபட்டுருச்சுன்னு.
ஆமாமா, பால் வந்து தலையில அடிச்சிச்சு, லேசான மயக்கம். என்ன அதுக்கு?
லேசான மயக்கமா?
ஆமாமா. உனக்கு தெரியுமா, ராணிக்கு தனி ஹாஸ்பிட்டல் அமைச்சு கொடுத்துட்டேன். நேத்து தமிழ் அங்கதான் வந்திருப்பான் போல. ராணி சொன்னாமா, சின்ன மயக்கம் தான் போல, ஆனா அவங்க அப்பா அம்மா பெருசுபடுத்தி ரொம்ப அமர்க்கலப்படுத்திட்டாங்கன்னு சொன்னான்.
என்னண்ணா சொல்றீங்க? அப்பனா தமிழுக்கு ஏதோ பெரிய அடி அப்படி இப்படின்னு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்லாதான் இருக்கான்.
ஐயோ அண்ணா, நேத்து அவங்க அம்மாக்கு நான் ஃபோன் பண்ணேன். அவங்க தான் தலையில அடிச்சு மயக்கம் போட்டு விழுந்துட்டான், பெட்ல சேர்த்திருக்கா அப்படி இப்படின்னாங்க. அதான் நான் தமிழை பாக்கறதுக்காக வந்துட்டேன். அண்ணே, வீட்ல அப்பா அம்மா அண்ணன் யாருக்கும் தெரியாது. poomari கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்தேன்.
என்னம்மா சொல்ற, யார்கிட்டயும் சொல்லாம?
வேற வழி தெரியலண்ணா. அண்ணன் கிட்ட சொன்னா கூட்டு போவான். ஆனா அண்ணன் அப்போ வீட்ல இல்ல. ஆனா அண்ணனுக்கு தெரிஞ்சாலும் அம்மாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கூட்டு போக விட மாட்டாங்க. அம்மா விட மாட்டாங்களோங்கிற பயத்துலதான் நானா கிளம்பி வந்துட்டேன்.
என்னம்மா இப்படி பண்ணிட்ட? எங்க இருந்து எவ்வளவு தூரம், அதுவும் அம்மா கிட்ட சொல்லாம.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாத.
என்னமாமா, இந்த காதல் மாதிரி மோசம் எதுவுமே இல்ல. காதல் வந்துட்டா என்னெல்லாம் பண்ண தோணுதுன்னு பாரு.
உண்மைதான்.
இப்ப என்ன பண்றது?
அண்ணா, எனக்கு ஒரு உதவி பண்ணு.
என்னம்மா?
தமிழை நான் பார்க்கணும்ண்ணா. அவனை பார்த்துட்டேன்னா நான் ஊருக்கு கிளம்பிடுவேன்.
என்னம்மா சொல்ற? வீட்டுக்கு வா.
ஐயோ அண்ணா, பாட்டிக்கு தெரிஞ்சா அம்மாட்ட சொல்லிடுவாங்க. அவ்வளவுதான், அம்மா என்ன கொன்னே போட்டுருவாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ்ண்ணா.
தமிழை பார்க்கணும்னா இப்ப அவன் வீட்டுல இருப்பான். ஆனா நீ மட்டும் இப்படி தனியா வந்திருக்கேனா அவங்க அப்பா அம்மாவும் என்ன நினைப்பாங்க? நிச்சயம் கூட பண்ணல, அதுங்களும் இந்த பொண்ணு இப்படி தேடி வந்திருக்குன்னு. ஒன்ன மட்டும் இல்லம்மா, நம்ம குடும்பத்தையே தப்பா நினைப்பாங்க.
சாரிண்ணா, நான் எதையுமே யோசிக்கல. என் மைண்ட்ல நின்னது தமிழ் மட்டும்தான். அவனை பார்க்கணுங்கிற எண்ணத்துல வந்துட்டேனா.
படிச்ச புள்ள அவசரப்பட்டு இப்படி முடிவெடுக்கலாமா? சரி, ஆனா அவனை வீட்டுக்கு போய் பார்த்தா நல்லா இருக்காது. அவனோட அப்பா அம்மா என்ன நினைப்பாங்களோ. சரி, நீ நம்ம தோட்டத்துக்கு வா, தமிழை பார்த்து நான் வர சொல்றேன்.
சாரிண்ணா, ரொம்ப thanks.
Thanks காலுதானே, அடுத்த தடவை இப்படி பண்ணாத. இங்க பாருமா, எனக்கு உன் மேல ரொம்ப கோபம். நீ அப்படி தனியா வந்ததுக்கு? பழைய வீரையா வந்தேனா நேரம் சப்புன்னு அரைஞ்சிருப்பேன். என்ன பாக்குற? நீயும் எனக்கு தங்கச்சி தான், எனக்கு உரிமை இருக்கு.
சாரிண்ணா, சாரி.
ஏதோ அங்க இருந்து வந்துட்டேங்கிறதுக்காக தமிழை கூட்டிட்டு வரேன். 10 செகண்ட்ல பஸ் ஏறி கரெக்டா ஊருக்கு போயிடணும், புரிஞ்சதா?
சரிண்ணா.
அழுகாத, அழுகை நிப்பாட்டு. வா, நம்ம தோட்டத்துல வந்து உட்காரு.
ஆ சரிண்ணா.
அப்பாப்பா, என்ன பிள்ளைகளோ. ஆனா ஒண்ணு, இந்த காதல் ஒண்ணு மட்டும்தான் எவ்வளவு நல்லவனானாலும் கெட்டவனா மாத்தும், எவ்வளவு கேடு கெட்டவனையும் நல்லவனா மாத்தும். யார காதல் விட்டுச்சு?
டேய் தங்கம், நீ ஏன் சொல்லு, அம்மா என்ன தப்பு பண்ணே? அப்பா என்கிட்ட பேசாம இருக்காங்க. உனக்கே தெரியும்லடா, அம்மா ஹாசினி கிட்ட எவ்வளவு சொன்னேன், அவ்வளவுதானே போனா. பாரு, என் மேல கோபப்படுறாங்க. அப்பா மட்டும் இல்லடா, உன் தாத்தாவும் கூட. உன் தாத்தாவும் பாரா அம்மாட்ட பேச மாட்டேங்கிறாங்க. டேய், இதெல்லாம் இன்னும் உங்க பாட்டிக்கு தெரியாது. தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், கண்டிப்பா நம்மள வீட்டை விட்டே அனுப்பிடுவாங்கடா. நான் என்ன பண்ணட்டும்?
உட்கார்ந்து அழுகு, உனக்கு வேற என்ன தெரியும்? என்னடி பாக்குற? என் பையன் கிட்ட சொன்னாப்ல உன் மேல தப்பு இல்லைன்னு ஆயிடுமா? நல்லா கேளுடி, என் பையனும் ஒன்னதான் திட்டுவான்.
அதெல்லாம் ஒன்னும் திட்ட மாட்டான், உங்களை மாதிரி கிடையாது, அம்மாவை புரிஞ்சுக்குவான்.
ஆமா ஆமா, புரிஞ்சுக்க என்ன இருக்கான்?
சரி சொல்லுங்க, நான் இப்ப என்னதான் பண்ணணும்? என் மேல தப்பு தான் ஒத்துக்கிறேன், அதுக்கு வேற ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுங்க. பேசாம இருக்கிறீங்க.
ஆமா, வேற என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் என்ன ஆக போகுது? அதான் வீட்டை விட்டு அனுப்பி விட்டாச்சே.
என்னங்க
சரி விடு, வா வந்து சாப்பாடு எடுத்து வை.
சாப்பாடு? அப்புறம் என் கூட பேசுவீங்களா?
அதான் சாப்பாடு எடுத்து வைக்க சொல்றேனே, வா.
என் மேல கோபம் இல்லையே.
நிறைய இருக்கு, என்ன பண்ண சொல்ற? நீ அழுகிறத பார்த்தாலும் கஷ்டமா இருக்கு. தப்புடி, நைட் நேரம் தனியா விடலாமா?
என்னங்க, நான் எவ்வளவோ சொன்னேன், ஹாசினி அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டா. அதுக்காக ஹாசினியும் தப்பு சொல்லாதீங்க. பாவங்க, அவ சூழ்நிலை இருந்து நினைச்சு பாருங்க. உங்களுக்கு எது ஒண்ணுனா நான் துடிக்க மாட்டேனா? அந்த மாதிரி தானே.
அப்பா, இன்னும் அவளை விட்டு கொடுக்காம பேசுற.
அவளும் பாவங்க, அவ வந்ததும் கோபப்படாதீங்க. உங்க தங்கச்சி அவ மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை காப்பாத்துவா.
நான் நேத்து நல்லா காப்பாத்தினாளே.
அதையே சொல்லாதீங்க.
இங்க பாருடி, இன்னும் அம்மா கால் வலின்னு ரூமை விட்டு எந்திரிச்சு வரல. இதுல 10 தடவை கேட்டாங்க ஹாசினி எங்கன்னு. நான் தான் தூங்குறா, குளிக்கிறா, சாப்பிடுறா, காலேஜ் கிளம்பிட்டான்னு ஒவ்வொன்னா சொல்லி சமாளிச்சிருக்கேன். நீ யாரும் அம்மாக்கு கால் மட்டும் நல்லா இருந்தது மவளே, உன்னை வீட்டை விட்டு வெளியே பத்தி இருப்பாங்க.
தெரிஞ்சதானே அத்தை வேற என்ன பண்ணுவாங்க? நீங்களே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க?
இங்க பாருமா, நீ அழுகிறது கஷ்டமா இருக்குங்கிறதுக்காக தான் நான் உன்கிட்ட வந்து பேச வந்தேன். நேத்து அவளை ஒரு அரை அரைஞ்சாது வீட்டுல இருக்க வச்சிருக்கணும். அவ பண்றது சரின்னு இன்னும் பேசுற பாத்தியா, அது ரொம்ப தப்பு. என்னதான் காதல், அன்பு, பாசம் ஏதானாலும் இருக்கட்டும், அதுக்காக இப்படி நைட்டு நேரம் அவளா தனியா போறது ரொம்ப தப்பு.
அவ என்ன சொல்லியிருந்தாலும் நீ அவளுக்கு புரிய வச்சிருக்கணும். இல்ல ஓங்கி ஒரு அறை அரைஞ்சு வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கணும். அவ போன அரை மணி நேரத்துல நான் வந்திருப்பேனா? அது வரைக்கும் ரெண்டு அறை போட்டு உட்கார வச்சிருக்க வேண்டியதானே.
ஆமாங்க, செஞ்சிருக்கலாம், தப்பு தான்.
சரி விடு, அம்மாட்ட சமாளிச்சிட்டேன். வீட்டுக்கு வரட்டும், இனி நான் பாத்துக்கறேன். போன் பண்ணியா?
ம், காலையிலே ஊருக்கு போயிட்டேன்னு சொன்னா.
அவளோட உயிரை பாத்துட்டாளாமா?
என்னங்க இப்படி பேசுறீங்க?
கோபம் வருது. சரி சொல்லு, பாத்துட்டாளா?
இல்லைன்னு சொன்னா, இனிமேல் தான் வீட்டுக்கு போகணும்னு.
போட்டும் போட்டும், போயிட்டு எப்ப வரா நானும் பாக்குறேன். சரி எழுந்து வா, சாப்பாடு வை.
என்னங்க மாமாவும் என்கிட்ட பேசாம.
உன்னை திட்டலையேன்னு சந்தோஷப்படு, எழுந்து வா.
இவங்க சொல்றது உண்மைதான். ஹாசினிய ரெண்டு அடி அடிச்சாவது உட்கார வச்சிருக்கணும். தப்பு. அங்க மாப்பிள்ளை வீட்லயும் ஹாசினிய பத்தி என்ன நினைப்பாங்க? நானும் யோசிக்காம இருந்துட்டேன். அவ அழுகிறாளே, அவ மனசு கஷ்டப்படுறாளேன்னு மட்டும்தான் நினைச்சேன். சாரிங்க, சொல்ற மாதிரி என் மேலேயும் தப்பு தான். ஹாசினி சீக்கிரம் வந்துருமா. அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான். சீக்கிரம் வாமா.
காலையில இருந்து ஏதாவது சாப்பிட்டியாமா?
ஆஹா இல்ல சார்.
உங்களுக்கு குணமாயிடும்னு உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கா?
ஆ இருக்கு சார்.
இந்த கான்ஃபிடென்ட் தான் வேணும். சரிங்க, நீங்க ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணுங்க. எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துட்டு நான் உங்களை கூப்பிடுறேன்.
ஆ okay sir. Sadhana,
நீங்க ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணுங்கண்ணா, நான் டெஸ்டெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. சாதனா சாப்பிடாம இருக்க. ஸ்கேன் பார்க்கும் போதுல ஏதாவது டெஸ்ட் எடுக்கும் போதுல ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு, கிருகிருன்னு இருக்குன்னா உடனே சொல்லிடு.
ஆ சரிண்ணா.
சரிம்மா, பாத்து இரு. நானும் திரும்பவும் வெளியே தான் இருப்போம். எது ஒண்ணுனா உடனே கூப்பிடு.
சரிண்ணா. ஆ சக்தி அண்ணா.
சொல்லுமா.
இரு அண்ணா எனக்காக சாப்பிடவே இல்லை. ப்ளீஸ்ண்ணா, கேண்டீன்ல ஏதாவது வாங்கி கொடுங்க. நான் சீக்கிரம் டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கும் பயப்படாதீங்க. அவங்க இவ்வளவு கான்ஃபிடண்டா இருக்காங்களே, இதுவே போதும். நீங்க போய் வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேன்.
சரிங்க சார், அண்ணன் வெளியே தான் இருப்பேன், கூப்பிடு.
சரிண்ணா. வீரையா அண்ணா என்ன சொல்றாங்க? தமிழுக்கு சின்னதா மயக்கம் அவ்வளவுதான் சொன்னாங்க. ஆனா நேத்து அவங்க அம்மா அப்படி இப்படின்னு அவ்வளவு பேசுனாங்களே. பெட்ல சேர்த்திருக்கு, மயங்கினவன் எந்திக்கவே இல்ல, தலையில பலமான அடி, அப்படி இப்படின்னு எவ்வளவோ சொன்னாங்க. தமிழுக்கு ஒண்ணு இல்லாட்டி சந்தோஷம் தான். ஆனா இதுக்காக நம்ம அங்கிருந்து எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அப்பா அம்மா அண்ணிட்ட கூட சொல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம். சரி ஓகே, தமிழ் வரட்டும். ஊர்ல இருந்தப்போ 10 நாளா இந்த தோட்டத்துக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருந்தோம். எவ்வளவு ஜாலியா இருந்ததுல.
ஏ செல்லம்மா.
ஏ தமிழ், தமிழ் உனக்கு ஒண்ணு இல்லையே, நீ நல்லா தானே இருக்க?
ரொம்ப சூப்பரா இருக்கேன் செல்லம்மா. ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்கல. வீரையா அண்ணா வந்து சொன்னாங்க, உடனே தோட்டத்துக்கு வா, உன்னை பார்க்க ஒரு ஆள் வந்திருக்குன்னு. என்னால நம்பவே முடியல நீ வந்திருப்பேன்னு. சார் என்ன பார்க்காம இருக்க முடியலையா செல்லம்மா? செல்லம்மா அப்பப்போ நினைப்பேன் உன்னை விட என் லவ் தான் ஸ்ட்ராங்னு. ஆஹா இல்லவே இல்ல. பேசாம அமைதியா இருந்தாலும் உன்னோட லவ் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் செல்லம்மா.
அதெல்லாம் விடு, நேத்து என்னாச்சு?
என்னாச்சுனா?
என்னடா ஹாஸ்பிடல் அது இதுன்னு அம்மா சொன்னாங்க.
என்ன அம்மா சொன்னாங்களா? அம்மாட்ட நீ பேசுன?
ஆமா, என்கிட்ட போன் பேசிட்டு இருக்கும்போதே நீ ஐயோ அம்மான்னு கத்துன. பக்கத்துல இருந்த யாரோ ஏதோ மயக்கம் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? அம்மாட்ட பேசினதுக்கு ஹாஸ்பிடல்ல இருக்கோம், பெட்ல சேர்த்திருக்குனாங்க. என்னடா நீ இப்ப நீ வாட்டுக்கு ஜாலியா வந்து நிக்கிற?
ஏய் செல்லம்மா, அது பால் தலையில பலமா பட்டனால ஒரு சின்ன மயக்கம், அவ்வளவுதான். அத போய் அம்மா பெருசு பண்ணிட்டாங்க.
சரி, நீ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணல?
போன் ரிப்பேர்மா.
ரிப்பேர்னா அம்மா போன்ல இருந்து ஃபோன் பண்ண வேண்டியதானே? ஆண்டிட்ட பேசுறேல, நீ திரும்ப எனக்கு கால் பண்ணணுமா இல்லையா?
ஏ அம்மா உன்கிட்ட பேசுனத சொல்லவே இல்லம்மா.
சொல்லலாட்டி, உனக்கு எங்க போச்சு அறிவு? இந்த ஃபோன் பேசிட்டு இருக்க மாத்திரம் கட் ஆயிடுச்சு. நான் தேடுவேன்னு உனக்கு நினைப்பு வேண்டாம்?
செல்லம்மா, அந்த நினைப்பெல்லாம் இருந்தது, போன் எடுக்கல. நீ ஏதாவது பயந்திருந்த அப்படின்னா அம்மாக்கு கால் பண்ணி பேசியிருப்ப. அம்மா என்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, சொல்லலைன்னு உன்ன நானும் அப்படியே விட்டுட்டேன். அப்பனா உனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு.
போடா லூசு லூசு. உன்ன
ஆ ஏய்,
உனக்கு என் மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லைல. உனக்கு என்னமோ ஏதோ நினைச்சு பயந்து அப்பா அம்மா அண்ணன் யார்கிட்டயும் சொல்லாம பூமாரிட்ட சொல்லி சமாளின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டா பஸ் பிடிச்சு நான் இங்க வந்தா ரொம்ப கூலா வந்து முன்ன நிக்கிற.
என்ன செல்லம்மா சொல்ற? வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாம வந்தியா?
ஆமாண்டா, என்னால அங்க பூமாரிக்கு என்ன பிரச்சனையோ, காலையிலே போன் பண்ணி அண்ணன் திட்டுறாங்கன்னு சொன்னான். என் அண்ணன் இது வரைக்கும் என்ன திட்டினதில்ல, நான் சொல்றத மட்டும் தான் கேட்பான். இப்ப என் அண்ணனே என்ன திட்டுறானா? தப்பு பண்ணிட்டேன், அவசரப்பட்டுட்டேன், ரொம்ப அவசரப்பட்டுட்டேன். poomari எவ்வளவோ சொன்னா பொறுமையா இரு பொறுமையா இருன்னு. உனக்கு என்னமோ ஏதோங்கிற ஒரு பதட்டத்துல யோசிக்க கூட தோணல. உனக்காக அழுது அடம் பிடிச்சு நான் வந்தா நீ உனக்கு என் நினைப்பே இல்லைல. யார்கிட்டயாவது ஒரு போன் வாங்கி என்கிட்ட பேசிருக்கலாம்ல. ச்சே, தப்பு பண்ணிட்டேன். இதுக்குதான் இந்த காதல் கன்றாவி எதுவுமே தேவையில்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில நீ வந்து ஐயோ.
ஏ செல்லம்மா, சாரிம்மா, எனக்கு இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரியாது. நைட்டு தாம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தேன். என் போன் எடுக்கலமா, ரிப்பேர் ஆயிடுச்சு. காலையில தான் ஊருக்கு கிளம்புவோமே, காலையில கிளம்புனோன்னு உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம்னு நினைச்சிட்டேன். எனக்கு தெரியாதுமா நீ பயந்து போய் இப்படி வருவேன்னு.
போடா, என்கிட்ட பேசிட்டு இருக்க மாத்திரம் தான் நீ கத்தி கீழே விழுந்த. அந்த நினைப்பு உனக்கு வேண்டாமா? நான் உன்னை நினைப்பேன்னு தெரிய வேண்டாம்.
தப்புதான், ரொம்ப அசால்ட்டா இருந்துட்டேன். சாரிம்மா, நீ இந்த அளவுக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கல. சாரி சாரி செல்லம்மா.
இனி உன் சாரி வந்து என்ன ஆக போகுது? எல்லாம் என்ன சொல்லணும்? ஏன் தப்பு? காலையில வரைக்கும் பொறுமையா வீட்ல இருந்து உனக்கு கால் பண்ணிட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு நான் வந்திருக்கலாம். அவசரப்பட்டுட்டேன். இனி நான் எப்படி என் வீட்டுல போய் எல்லார் மூஞ்சிலையும் முழிக்க போறேன்? ஊர்ல இருந்து இங்க வர வரைக்கும் உன் நினைப்பு மட்டும் தான் இருந்தது. உன்னை பார்க்கணும் அவ்வளவுதான் என் மனசுல இருந்தது. இப்போ பயமா இருக்கு. என் அண்ணன் என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை பாழாக்கிட்டேன். மிகப்பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன்.
இங்க பாரு, இங்க பாரு செல்லம்மா, இங்க பாரு, இங்க பாரு.
சொல்லு.
நீ எதுவும் நினைக்காத, நான் வாரேன். வா ஊருக்கு போலாம். நான் உங்க வீட்டுல பேசுறேன்.
நீ என்ன பேச போற? தப்பு பண்ணதெல்லாம் நான், அவசரப்பட்டது நான். நீ வந்து பேசி என்ன ஆக போகுது?
என் மேல வச்ச பாசத்துல தானே வந்த. நான் உன்னை விட மாட்டேன் செல்லம்மா, பயப்படாத. ராஜுட்ட நான் பேசுறேன்.
அதெல்லாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். என் அண்ணன் என்ன புரிஞ்சுக்குவான். சரி, நான் ஊருக்கு கிளம்புறேன்.
இங்க பாரு, ஏ செல்லம்மா, ப்ளீஸ்மா அழாத. என்ன பாருன்னு சொல்றேன்ல.
அழாத, உனக்கு எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன், நான் பாத்துக்கிறேம்மா.
என் மனசுல உன் நினைப்பு மட்டும் தாண்டா இருந்தது. அந்த நினைப்புலயே வேகமா கிளம்பி வந்துட்டேன்.
ஒண்ணும் இல்ல, நீ என்ன அவ்வளவு லவ் பண்றமா, நான் தான் கொஞ்சம் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். நீ என்ன தேடுவிய நான் கால் பண்ணிருக்கணும். என் மேலையும் தப்பு தான். இங்க பாரு, ராஜுட்ட நான் பேசுறேன், நீ எதை நினைச்சு பயப்படாத. வா, ஊருக்கு கிளம்பலாம்.
வீரையா அண்ணன்ட்டையும் அப்பா மட்டும் சொல்லாம வந்துட்டேன். சொல்லிடாதீங்கன்னு சொன்னேன். அண்ணன் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? ச்சே, எனக்கே அசிங்கமா இருக்கு.
ஏய், வீரையா ஒன்னும் நினைக்க மாட்டாரு. நினைச்சா என்ன கூப்பிட்டு வந்திருப்பாரா? அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. நீ ஏன் குழம்பாத. வா, வீரையா நன்றி சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பலாம்.
பகலோடும் உந்தன் ஞாபக தொல்லை, ரயில் பாதை பூவோடு வண்டுகள் தூங்குவதில்லை. இது சரியா தவறா என்பது சொல்ல சாஸ்திரத்தில் இடமில்லை.
ஐயையே, இதுகளுக்கெல்லாம் வேலை வெட்டியே இருக்காது போல. எப்ப பாரு அங்க இங்க நின்னு கட்டி பிடிச்சுக்கிட்டே இருக்கிறது. சை சை. ஆமா, இந்த பொண்ணை எங்கேயோ பாத்திருக்கோமே. இந்த பிள்ளை நம்ம தெருவுல நான் ஒருத்தி தான் நல்லவன் வாய் பேசிட்டு திரிவாளே சாந்தி, அவ மகள இது. இங்க ஊர்ல வந்து எவன் கூட இப்படி நிக்கிறா? ஒருவேளை சாந்திக்கும் இது சொந்த ஊரு தான். சாந்தி குடும்பத்தோட வந்திருப்பாளோ? வந்தாலும் இந்த பையன் யாரு? ஏற்கனவே ஒரு பையனுக்கு தான் பேசி பொண்ணு பக்கம் வந்தாங்களே, இந்த பையன் அச்சச்சோ, ஒரே குழப்பமால இருக்கு. ஆனா இத நம்ம விடக்கூடாது. இது எவ்வளவு நல்ல விஷயம். நம்ம கோல் மூட்டி கீதாட்ட சொன்னோம், நம்ம தெரு பூரா ஒரு நிமிஷத்துல பத்த வச்சிருவா. சாந்தி கொஞ்சம் நஞ்ச வாயா பேசுவ. செம்ம மேட்ரு கையில கிடைச்சிருக்கு. அத கீதாட்ட போன் பண்ணி சாந்தி ஊர்ல தான் இருக்காளான்னு பார்க்க சொல்லணும். சாந்தி மட்டும் அங்க இருந்தா கன்ஃபார்ம் அவ மகன் இந்த பையனோட இங்க ஓடிதான் வந்திருக்கணும். பிரேக்கிங் நியூஸ் நம்ம தெருவுக்கு நான் இப்ப சொல்ல போறேன். சாந்தி, இனி ஒரு வாரம் 10 நாளைக்கு உன் வீட்டு விஷயம் தான் நம்ம தெருவுல சுட சுட ஓட போகுது. முதல்ல கீதாக்கு போன் பண்ணி சொல்லிட்டு நாம ஊரை பார்த்து கிளம்பணும். நம்ம ஊருக்கு நம்ம வீட்டுக்கு போனாதான் யார் யார் என்ன பண்றா, என்ன செய்யறா, என்ன பேசுறான்னு நம்மளும் கேட்க முடியும். இதோ ஊருக்கு கிளம்பிட்டேன். முத கீதாவுக்கு ஒரு போனை போடு.
இல்லம்மா, வா ஊருக்கு கிளம்பலாம்.
சரி தமிழ், வீட்ல நைட்டும் சாப்பிடாம வந்துட்டேன், பசிக்குது. சாப்பிட ஏதாவது வாங்கி தாரியா?
கண்டிப்பா வா, கடையில போய் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். இல்லம்மா, உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போலன்னு எதுவும் நினைக்காத, எனக்கு புரியும்னு.
புரியுது தமிழ், இது கிராமம் வேற. கல்யாணம் முடியாம இப்பவே நான் உன் வீட்டுக்கு வந்தா உனக்கு இல்ல எனக்கு தான் அசிங்கம். வா, வீரையன்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம்.
சரிம்மா.